தாரா பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திர கடவுள்கள் மகான்கள் வழிபாடு செய்யணும், இல்லைன்னா எந்த மாதிரி இமேஜஸை யூஸ் பண்ணால் நமக்கு வாழ்க்கை வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி போகும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான். பரணி நட்சத்திரக்காரர்கள் செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக நம்ம கும்பிட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சிவலிங்க வழிபாடு பண்ணுங்கள். சிவலிங்க வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப நல்லா இருக்கிறத இங்கே உணரலாம். அதே மாதிரி ஆண்டாள் வழிபாடு பண்ணிங்கன்னா அதுவும் அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். கண்திஷ்டிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான வழியும் கொடுக்கும். உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் இந்த தெய்வங்களோட படங்களை கண்ணால் நீங்கள் பார்க்கும் பொழுதே கொஞ்சம் வந்து பூஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு சம்பத்து தாரைகள் பயன்படுத்தணும். சம்பத்து தாரைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை. ஸோ முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். மயிலோடு இருக்கிற முருகர் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பண ரீதியான முன்னேற்றங்கள் வர்றதை கண் கூட பார்க்கலாம். மகாலட்சுமி வழிபாடு, விநாயகர் வழிபாடு, முருகர் அதாவது மயில் முருகர், இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு தெய்வங்கள். இந்த தெய்வ படங்களை வீட்டில் வச்சுட்டு டெய்லி அங்கே போய் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்னாலே போதுமானது. பண வரவுகள் அப்படின்றது தடையில்லாமல் வரத்துக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அடுத்து சேமதாரை. சேமதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக கர்மாக்களை பூர்வீக தோஷங்களை கழிக்கிறதுக்கு உண்டான ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகவேந்திரர் வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தோஷங்கள் அப்படின்றது உங்கள் நட்சத்திரத்துக்கான தோஷங்களை போக்குறதுக்கு உண்டான வழி செஞ்சு கொடுக்கும். அடுத்து சாதக தாரை. சாதக தாரை ஒரு விஷயத்தை பயன்படுத்தினாலே போதுமானது. எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக மாறக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது. ராமர் பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு படம் வீட்டில் இருந்தால் போதும். ராமர் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க ஸ்ரீராம ஜெயம் எழுதினாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு சாதகமான சூழ்நிலை. நீங்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ரொம்ப இழுத்துட்டே இருக்குது, தடைகள் நிறைய வருது அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்கள் இந்த ராமருடைய புகைப்படத்தை நீங்கள் ஃபோனில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னாவே போதும், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு வாரத்துக்கோ இல்லை மாதத்துக்கோ போய் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சிங்கன்னா இன்னுமே பெரிய பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. மித்திரதாரைகள் மற்றும் பரமமித்திர தாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிரடி பாபா வராரு, வராகி வராகர் வராரு. இந்த வழிபாடுகள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுற சமயத்தில் ஒரு நட்பாக இருந்து நமக்கு தோள் கொடுத்து தட்டி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். நமக்கு வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் வந்து பரமமித்திர தாரைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இறந்த முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய படத்தை வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கான எந்த ஒரு சோகமான விஷயங்கள் நம்ம லைஃப்பில் பார்க்கவே முடியாது. நம்ம ஃபீல் பண்ணாத அளவுக்கு நம்மளை நல்லா வச்சுக்கக்கூடிய தரம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் இறந்தவர்கள் படம் மகம் நட்சத்திரம்னு சொன்னாலே முன்னோர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாடுகள் செய்யும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. ஹனுமன் வழிபாடும் இதே மாதிரி தான். ஸோ இந்த மகம்கான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர் வழிபாடு, கோவில் கோபுர வழிபாடு, அதுக்கப்புறம் ஹனுமன் வழிபாடு. இந்த மூன்று வழிபாடுகள் செய்யும்பொழுது பரமமித்திர தாரைகள், அதாவது நம்ம வந்து கீழே விழும்பொழுது நம்மளை காப்பாற்றி திரும்பவும் நம்மளை வந்து முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். அதிகபட்சமாக நம்மளை வந்துட்டு பின்னாடியே ஒரு ஃப்ரெண்டாக இருந்து காப்பாற்றிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஹெல்ப் அப்படின்றது இந்த தெய்வங்கள் கொடுக்கக்கூடியது. தாரைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல பலன்கள் அப்படின்றது கண் கூட பார்க்கலாம். ஸோ நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பரணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.